இன்று காலை காற்றில் குளிர்ச்சி இல்லை, நன்றாகவே இருந்தது. காலை நடைப்பயிற்சி மொட்டை மாடியில்தான் செய்தேன். தற்பொழுதெல்லாம் வானிலை ஆய்வு அறிக்கை மிக துல்லியமாக அவர்கள் கணித்து சொல்கிறார்கள். ஆங்காங்கே வானத்தில் கருமேகங்களை பார்க்க முடிகிறது. பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம் அதெல்லாம் தற்பொழுது நாம் அதை அதனுடைய தாக்கத்தை நாம் அனுபவிக்கிறோம். காலம் கடந்து மழை பொழிகிறது. பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்வதில்லை. அப்படி மழை பொழிந்தாலும் மிக அதிகமாக மழை பொழிகிறது. சீனாவில் பெருத்த வெள்ளம், அமெரிக்காவிலே பெருத்த வெள்ளம், இதெல்லாம் காலநிலை மாற்றம். இந்த காலநிலை மாற்றத்திற்கு மனிதனாகவே காரணமாக இருக்கிறான். காலையில் எழுந்து இந்த பறவைகள் அதனுடைய வேலைகளை கூவி அழைக்கின்றன, பாடுகின்றன, ஒரு இடம் விட்டு வேறு இடம் பறந்து செல்கின்றன. நல்லதை செய், நல்லதை நினை, நல்லதை எழுது, நல்லதை கற்றுக்கொடு, நல்லவனாக இரு என்று புத்த மத கொள்கை. இதை யாரும் இன்று கடைப்பிடிப்பதில்லை. எல்லாம் இதை விட்டுவிட்டு ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை அழிக்கிறான். எண்ணங்கள் தான், அவனுடைய எண்ணங்கள் தான் தீய எண்ணங்களாக இருக்கிறது. அது இன்று உலகத்திலே எல்லா நாடுகளிலும், குறிப்பாக இந்தியாவிலும் அதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் கூட்டு சேர்ந்து கொண்டு ஒரு சதி செய்கிறார்கள் மற்றவர்களுக்கு. இப்படித்தான் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் பொதுமக்களுக்கு நன்மை செய்வதாக சொல்லிக்கொண்டு அவள் தீய செயல்களை செய்து வருகிறார்கள். இது அன்றாடம் நாம் பார்க்கிறோம். இது நமக்கு எப்படி தெரிகிறது என்றால், வீட்டிலிருந்தே இதை எல்லாவற்றையும் தொழில்நுட்பம் மூலம் வருகின்ற செய்திகள் மூலம் நமக்கு தெரிகிறது. வெள்ளம் நடக்கிறது. அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அதிபர் என்னென்னமோ அவர் கொடுமைகள் செய்கிறார். பல நாடுகளை தன்னுடையதாக்க நினைக்க வேண்டி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை சிறையில் தள்ளுகிறார்கள். மற்றொரு நாடுகளை அபகரிக்க முயற்சிக்கிறார்கள். இதெல்லாம் அன்றாடம் பார்க்கிறோம். இங்கே இந்தியாவில் என்ன நடக்கிறது? சாதி சண்டை, சாதியை உண்டாக்கி இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் படிக்கக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் செய்து வருகிறார்கள்.
மக்கள் வரி பணத்தை சரியாக பகிர்ந்து கொடுக்காமல் அதை ஓரவஞ்சனையாக செய்கிறது. முக்கியமாக இதில் பாதிக்கப்படுவது தமிழ்நாடு அரசு அல்லது தென் மாநிலங்கள் தான். இதெல்லாம் நமக்கு செய்திகள் மூலம் தெரிகிறது. இந்த ஒன்றிய அரசு செய்கின்ற சூழ்ச்சி பல மக்களை பாதிக்கிறது என்பது கண்கூடாக நாம் பார்க்கிறோம். இது அரசியல் என்று அவர்கள் சொன்னாலும் தான் பதவிக்கு வர வேண்டும், நீடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அங்கே ஒரு பொது விஷயம் இருக்க வேண்டும் அல்லவா? அது இல்லை. சில துறைகள் நன்றாக செயல்படுகிறது. குறிப்பாக இந்த ரயில்வே துறை புதிய புதிய ரயில்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மற்ற விஷயங்களை அது கெடுதலாக்குகிறது. ஒருவன் நல்லவனாக இருக்கிறான், மற்றவன் கெட்டவனாக இருக்கிறான். அதிலும் முக்கியமாக உள்துறையாக இருப்பவர்கள் இந்த நாட்டின் நலனை பாதுகாக்க வேண்டும். பல பயங்கரவாதிகள் ஊடுருவி வருகிறார்கள். ஏனென்றால் பகைமை, மற்ற நாடுகளுடன் நட்பு இல்லை. அதனால்தான் பகைவர்கள். உள்ளுக்குள்ளாரே அவர் சில தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், சில மாநிலங்களிலே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு சுடுகிறார்கள், ஒரு கலவரத்தை உண்டாக்குகிறார்கள். காரணம் அரசியல்தான். பழிக்கு பழி என்ற வகையில் நடக்குது. இதெல்லாம் வேதனைக்குரிய விஷயம். ஒரு புண்ணிய நாடு என்று எல்லோரும் கருதுகிறார்கள். ஆனால் இவர்கள் செய்வதெல்லாம் அயோக்கியத்தனமாக செயலாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது.